Agananuru padal. பாலை பாலை நிலத்து பிரிவுத் துயர் திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர் ஒரோடோகத்துக் கந்தரத்தனார். பாடப்பட்டவர் தலைமகன் தன் நெஞ்சம். அத்த பாதிரி துய் தலை புதுவி எரி இது அலரியொடு இடை பட விரை வன் தொட்டு தொடுத்த வண்டு படு கண்ணி தோள் புதை சிலற்று அடி கோலுடை உமணர் ஊர் கண்டென்ன ஆரம் வாங்கி அருஞ் சுரம் இவர்ந்த அசைவு இல் நோன் தாள் திரிந்து பகட்டு இயம்பும் கொடுமணி புரிந்து அவர் மடிவிடு வீளையொடு கடிது எர் ஓடி உமை அம் பெருங் காட்டு வரூஉம் வம்பலர்க்கு இயமம் செப்பும் என்றூழ் நீள் இடை அரும் பொருள் நசை பிரிந்து உறை வல்லி சென்று வினை எண்ணுதியாயின் நன்றும் உரை திசின் வாழி என் நெஞ்சே. நனிரை முகை முல்லை அருந்தும் மெல்லிய ஆகி அரல் என விரிந்த உரல் இன் சாயல் ஒலி இருங் கூந்தல் தேரும் என வலிய கூறவும் வல்லையோ மற்றே. தலைவன் பொருள் தேடிப் பிரிந்து செல்வதை எண்ணித் தலைவி வருந்துகிறாள். அப்போது தலைவியின் நெஞ்சுக்குத் தலைவன் பிரிவால் ஏற்படும் துன்பத்தை எடுத்துரைத்து அவளை ஆற்றுப்படுத்துகிறாள் தோழி. என் நெஞ்சே! நீ வாழ்க! பாலை நிலத்தில் அத்த மரத்தின் அழகிய புதிய மலர்களையும் நெருப்பு போன்ற இதழ்களைக் கொண்ட அலரி மலர்களையும் கலந்து அழகிய இதழ்களையுடைய வண்டுகள் மொய்க்கும் கண்ணியாகத் தொடுத்து தோல் மூடிய கெட்டியான கால்களையும் கையில் கோலையும் உடைய உமணர்களின் ஊரைப் போன்ற ஆரவாரமான இடத்தில் கிடைக்கும் பொருட்களை வாங்கி கொடிய சுரங்களில் ஏறி சோர்வில்லாத வலிய கால்களையுடைய திருத்தமான எருதுகள் கட்டிய வண்டியில் கட்டப்பட்டிருக்கும் கொடுமணியின் ஓசையையும் அவர்கள் மடியில் கட்டியுள்ள விசில் ஒலியையும் கேட்டு விரைவாக எதிரில் ஓடி ஓமை மரங்கள் நிறைந்த பெரிய காட்டில் வரும் புதியவர்களுக்குப் பாதுகாப்பான இடம் இது என்று சொல்லும் பகல் நீண்ட பாலை நிலத்தில் அரிய பொருளின் ஆசையால் பிரிந்து வாழும் தலைவன் சென்று பொருள் தேட எண்ணுகிறாய் என்றால் நல்லது. ஆனால் வரிசையான முல்லை அரும்புகளை உண்ணும் மெல்லிய உடம்பையும் ஆற்றின் மணல் போன்ற அழகிய சாயலையும் ஒலிக்கும் கரிய கூந்தலையும் உடைய தலைவி தேறி வருவாள் என்று உறுதியாகச் சொல்ல உன்னால் முடியுமா என்று தோழி தலைவியின் நெஞ்சிடம் கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. பாடலின் உட்பொருள்: தலைவன் பொருள் தேட செல்வதால் தலைவி வாடி வருந்துவாள். அவளுடைய துன்பத்தைப் போக்க உன்னால் உறுதியான வார்த்தைகளை சொல்ல முடியுமா? தலைவியின் உடல் மெலிந்து மனம் வாடினால் அதை தாங்க முடியுமா? என்று தலைவியின் நெஞ்சை தோழி கேள்வி கேட்பதன் மூலம் பொருள் தேடுவதை விட தலைவியின் நலனே முக்கியம் என்பதை உணர்த்துகிறாள்.
சங்க காலப் பாடல் இது. பாலை நிலத்தில் பொருள் தேடச் செல்லும் நெஞ்சுக்குத் தலைவி கூறுவது போல் அமைந்துள்ளது. அத்த பாதிரி மலர்கள் எரிந்த இதழ்களை உடைய அலரி மலர்களோடு கலந்து கட்டப்பட்ட கண்ணியை உமணர் அணிந்துள்ளார். அவரது கால்கள் தோல் உறைகளால் மூடப்பட்டுள்ளன. அவர் ஊர் ஊராக சென்று பொருள் ஈட்டுகிறார். அரிய பாலை நிலத்தை கடந்து செல்லும் அவரது காளை மாடுகள் மணியோசை எழுப்புகின்றன. ஊமை மரங்கள் நிறைந்த காட்டில் புதியவர்களை வரவேற்கும் நீண்ட பாதையில் பொருள் மீது ஆசை கொண்டு தலைவி காத்திருக்கிறாள். பொருள் தேடச் செல்லும் நெஞ்சே! மெல்லிய முல்லை மொட்டுக்களை உண்ணும் தலைவியின் கூந்தல் அழகாக இருக்கிறதென்று நீ சொல்வாயாக. சுருங்கச் சொன்னால் பொருள் தேடி பிரிந்து செல்லும் தலைவனின் நினைவாக தலைவி பாடும் பாடல் இது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.